அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம்னா, லக்னம், லக்ன புள்ளி அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த லக்ன புள்ளி என்பது மிக கடுமையான ஒரு விஷயம். இந்த லக்ன புள்ளியை வச்சு கஷ்டப்பட்டு நீங்கள் பலன் சொல்கிறங்கிறது வந்து சாத்தியமே இல்லை. இருந்தாலும் முயற்சி வேணால் பண்ணி பாருங்கள். இப்போ லக்ன புள்ளி, அதாவது லக்னம் முப்பது டிகிரிக்குள்ளே அமையும். டூ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முப்பது டிகிரிக்குள்ளே தான் அந்த லக்னம் அமைய போகுது. ஸோ லக்னாதிபதி தனியாக இருக்குது. லக்னாதிபதியை வச்சு ஒரு பலன் சொல்கிறோம், லக்னத்தை வச்சு ஒரு பலன் சொல்கிறோம், ராசியை வச்சு ஒரு பலன் சொல்கிறோம். இது மூணு தான் நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியும். இப்போ லக்ன புள்ளியை வச்சு ஒரு பலன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டம். ஒன்று, அந்த சாரத்தை போய் பார்க்கணும். சாரநாதனை பார்த்து லக்னத்துக்கு லக்னம் எந்த சாரத்தில் இருக்குது அந்த சாரநாதனை பார்த்து பலன் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியானதாக இருக்காது. அதே போல் ஒரு பார்க்க வந்த கிளைண்ட்டை உட்கார வச்சுட்டு நம்ம வந்து லக்ன புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்க முடியாது. நிறைய கணக்குகள் போட வேண்டியது இருக்குது. இப்போ ஒரு தசா பார்க்க வேண்டியது இருக்குது, தசா புக்தி, அப்புறம் அந்தரம், அப்புறம் சூட்சும பிராணம், இவ்வளோலாம் நம்ம போக மாட்டோம். அதனால் தசா புக்தி அந்தரம் வரலும் போகலாம். அந்தரம் வரலும் பலன் சொன்னால் ஒரு போதுமானது. அதுக்கு மேலே நம்ம போயிட்டு லக்ன புள்ளி அப்படிங்கிறத போட்டு குழப்பிட்டு குழப்பிக்கிட்டே இருந்தோம்னா முதல்ல பன்னெண்டு கட்டத்துக்கு பலன் சொல்ல தெரிஞ்சாலே போதுமானது. ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. பன்னெண்டு கட்டத்துக்கு பலன் சொல்ல ஆரம்பித்தாலே ஒரு பெரிய விஷயம். பன்னெண்டு கட்டத்துக்கு நம்ம முழுமையாக பலன் சொல்லி ஒரு ரவுண்டு அடித்து வந்தோம்னாவே ஒரு கால் மணி நேரம் ஆயிரும். அப்போ இந்த பன்னெண்டு கட்டத்துக்கு பலன் சொல்கிறதையும் நம்ம விட்டுட்டு லக்ன புள்ளியை போய் பன்னெண்டு கட்டத்துக்கு பலன் சொல்லி, அப்புறம் ராசிக்கு ஒரு பலன் சொல்லி, லக்னத்துக்கு ஒரு பலன் சொல்லி, தசாபுக்திக்கு ஒரு பலன் சொல்லி, இதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு இந்த லக்ன புள்ளியை போய் தொட்டு தேடிட்டு இருந்தீங்கன்னா வர்ற கிளைண்ட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. அதனால் லக்ன புள்ளி அப்படிங்கிறத வந்து சும்மா வச்சுக்கோங்க. அதாவது சும்மா இருக்கையில் ஒரு ஆய்வு வேணால் பண்ணி பார்க்கலாம். இந்த லக்ன புள்ளியை வச்சு பலன் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு சாத்தியமான அமைப்புகளாக தெரியலை. இப்போ அந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலான ஒரு அமைப்பாக தெரியுது இல்லையா? இவ்வளவு பலன்கள் இருக்கையில் திதி யோகம் கரணம் போன்ற அமைப்புகளுக்கு பலன் சொன்னோம்னா அதை விட பெரிய விஷயம். திதி யோகம் கரணம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் லக்னம், அதுக்கப்புறம் ராசி, அதுக்கப்புறம் லக்னாதிபதி, அதுக்கப்புறம் பன்னெண்டு கட்டத்துக்கு பலன் சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னாவே அது பெரிய விஷயம். திதி யோக கரண பலன்களே நம்மளால் சொல்ல முடியாது, அதுவே நமக்கு ஞாபகத்தில் வராது. எல்லா பலன்களும் ஒரே நேரத்தில் பன்னெண்டு கட்டத்துக்கும் சொல்லி வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் லக்ன பலன், லக்னாதிபதியினுடைய பலன். இப்போ லக்ன பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லக்னத்தை முதலாக கொண்டு லக்ன பலன்கள்னு ஒரு இதில் கொடுத்துருப்பாங்க. அதாவது புக்கில் நோட்டில் எல்லாம் கொடுத்துருப்பாங்க.
அந்த புக்கில் எழுதியிருப்பாங்க, இந்த மாதிரி இந்த லக்னம் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லக்னம் எந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இருக்குது அப்படிங்கிறது அதுவே நமக்கு ஞாபகம் இருக்காது. அதனால் அதையும் நம்ம வந்து எளிமையாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த அந்த பலன்களை நம்ம படித்த பலன்களை ஞாபகம் வச்செல்லாம் சொல்ல முடியாது. அதனால் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே லக்னம் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். லக்னத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, என்ன அமைப்புகளில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி முதல்ல லக்னத்தில் இருக்கிற கிரகத்துக்கு பலன் சொன்னால் போதுமானது. அதுக்கடுத்து ரெண்டு மூணுன்னு அப்படியே சுற்றி வந்தோம்னா அதுதான் அவங்களுடைய ஜாதக பலனாக பன்னெண்டு கட்டத்துக்கு நம்ம வந்தோம்னாவே அதுவே அவங்களுடைய ஜாதக பலனாக போதுமான அளவுக்கு பலன்கள் வந்துடுது. பன்னெண்டு கட்டத்துக்கு ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நிலையானது, அறுபது வருஷத்துக்கானது அப்படின்னு கூட சொல்லலாம். அவருடைய ஆயுள் காலம் முழுமைக்கும் அந்த ஜாதக பலன் என்பது இந்த பன்னெண்டு கட்டத்துக்கான பலன்கிறது வந்து போதுமானது. ஒரு ஆயிலை ஒரு ஆயில் பூரா நம்ம எந்த மாதிரி அமைய போகுது அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே வரக்கூடிய பலன்களை நம்ம தசாபுக்தியை வச்சு தற்காலிக பலன்களை அறிஞ்சுக்கிற முடியும். இதுக்கு மட்டும் பலன் சொன்னாலே போதுமானது. நீங்கள் இந்த லக்ன புள்ளி, அதாவது சாரம், லக்ன புள்ளி, திதி சூனியம், அப்புறம் முடக்கு ராசி, அப்புறம் வந்து கரணம், அப்புறம் வந்து திதி, யோகம், நட்சத்திரம், இப்படி பலன்களை வந்து பின்னாடியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பலன் சொல்கிறதுக்கு வராது. அப்போ ஜோசியம் படித்தோன்னே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் ஜோசியத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் என்ன அமைப்புகளோ அதை மட்டும் சொன்னாலே போதுமானது. இந்த யோகம், கரணம், திதி, சாரநாதன், திதி சூனியம், அப்புறம் வந்து இது மாதிரியான ரொம்ப டெப்த்தாக போய் பலன் எடுத்தாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. தற்காலிக பலன் என்ன அப்படிங்கிறத கிளைண்ட் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வர்றாங்களே தவிர பெருசாக ஒன்றும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தேவையில்லை. இந்த பன்னெண்டு கட்டத்துக்கு பலன் சொல்லையிலே அவங்களுடைய ஆயுள் கால பலன்களை நம்ம வந்து முன்னாடியே சொல்லிடலாம். லக்னம் ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி இப்படி போகையில் மூன்றாம் இடம் நாலு அஞ்சுன்னு இப்படியே போகையில் அந்த பலன்களை அப்படியே எடுத்துகிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம அந்த லக்ன புள்ளி, அப்புறம் நட்சத்திரம் எந்த சாரத்தில் நிற்கிது, அப்புறம் சாரநாதன் யார், அவர் எந்த புள்ளியில் நிற்கிறாரு, அதெல்லாம் தேவையில்லாதது. அஸ்தங்கத்துக்கு ஒரு பலன் எடுக்கலாம், நீசத்துக்கு ஒரு பலன் எடுக்கிறோம். அஸ்தங்க கிரகம் என்பது அதாவது சந்திரன் வந்து சூரியன் சூரியனுக்கு அருகில் வரையில் அஸ்தங்கம் ஆகுது இல்லையா? அஸ்தங்கம் ஆகையில் அன்னைக்கு என்ன ஆகுது, ஒளி பொருந்திய சந்திரன் வந்து சூரியனுக்கு பின்னாடி வரையில் அமாவாசை ஆயிடுது. அதனால முதல்ல அஸ்தங்கம் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணம். அதாவது ஒளி பொருந்திய சந்திரன் ஒளியோடு இருக்கக்கூடிய சூரியனோடு வரையில் அஸ்தங்கம் அஸ்தமனமாகும் பொழுது ஒரே டிகிரியில் அஸ்தமனமாகும் பொழுது அமாவாசை ஏற்படுகிறது. நிறைந்த அமாவாசைன்னு சொல்கிறோம். அன்னைக்கு ஃபுல்லாக இருட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு இது. அதாவது அஸ்தங்கம்ங்கிறது கண் முன்னே நிகழக்கூடியது, நம்மளால் பார்க்க முடியுது அப்படிங்கிறதுனால அதை சொல்கிறோம். அதே போல் சூரியனுக்கு அருகில் மற்ற கிரகங்கள் வரையிலையும் இது போன்ற அஸ்தமனத்தை அதை அடையுது அப்படிங்கிறது உண்மை. இது வந்து ஜா ஜாதகத்தில் நம்ம இதில் சாஃப்ட்வேரில் போட்டோம்னா அது என்ன டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அஸ்தமனங்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னா எந்தெந்த கிரகம் என்ன டிகிரி அமைப்புகளில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கையில் அஸ்தங்கம்ங்கிறது தெரியும். அதே நிலையில் லக்ன புள்ளி அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை. லக்ன புள்ளிக்கு யாரும் பலன் எழுத முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு நீங்கள் பலன் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அது சாத்தியமே கிடையாது. முந்நூற்றி அறுபது பாயிண்ட்லேயும் இந்த லக்னம் எங்கே நிற்கிது அப்படிங்கிறத முந்நூற்றி அறுபது டிகிரி ஒரு வட்டம் கொண்ட அந்த ஜாதக சக்கரத்தில் எந்த புள்ளியில் எங்கே நின்றா எந்த இடத்துல நின்றா என்ன பலன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுத முடியும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பெரிய ஆய்வு. அதெல்லாம் எழுதலாம் சாத்தியமே இல்லை. முந்நூற்றி அறுபது பாயிண்ட்டுக்கு உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னாக்கா இல்லவே இல்லை. அதனால லக்ன புள்ளி வந்து பெருசாக ஒரு மாற்றங்களை தர முடியாது. லக்னாதிபதி மாற்றத்தை தருவார், அல்லது லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வந்து பலன் சொல்ல முடியும். லக்னாதிபதி பிரதானம், லக்னம் லக்னாதிபதி. ஒரு மனிதனுடைய முகம் அப்படின்னு சொன்னால் லக்னம், மூளை அப்படின்னு சொன்னால் லக்னாதிபதி, உடல் அமைப்புகளுக்கு சந்திரன் சந்திரன் இணை அமைப்புகளுக்கு மற்ற கிரகங்களை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மூன்று நான்கு கிரகங்கள் வந்து போதுமானதாக இருக்கும். இதை வச்சு தான் நம்ம வந்து பலன் சொல்லணுமே தவிர நம்ம வாட்டில் எடுத்தோன்னே லக்ன புள்ளியை நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம்னா போயிடும். திதி யோகம் கரணம் திதி சூனியம் முடக்குராசி இவ்வளவையும் தாண்டி முடக்குராசிக்கெல்லாம் என்ன பலன் என்ன பரிகாரம் என்ன நடக்கும் ஒன்றும் எல்லாமே உங்களுக்கு நேரம் சரியாக வரும் பொழுது எந்த ஒரு காரியமுமே கைகூடி வருமே தவிர முடக்குராசி இந்த பரிகாரம் பண்ணுறது அதில் எல்லாம் ரொம்ப ஒரு நம்பிக்கை எனக்கு கிடையாது. அதனால் இந்த முடக்குராசிங்கிறதே ஒரு பெரிய ஒரு சிக்கலான சப்ஜெக்ட். ஆமாம், அது அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி திதி சூன்யம், திதி சூன்யத்தில் இருக்கிற கிரகங்கள் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திதி சூன்யத்தில் இருக்கிற கிரகங்கள் வேலை செய்யாட்டி என்ன பண்ண போகுது? ஒன்றும் இல்லை, பலனை குறைச்சி கொடுக்க போகுது, அவ்வளோதான். நீங்கள் துல்லியமாக அவ்வளோ துல்லியமாக நீங்கள் அதுக்கு பலன் சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை. ஒரு கிரகம் எந்த நிலையில் இருக்குது, அதனுடைய தசா என்ன, புத்தி என்ன. ஒரு தசை ஆறிலிருந்து நடக்குது அப்படின்னு சொன்னால் அதனுடைய புத்தி அமைப்புகள் அடுத்தடுத்த அமைப்புகளுக்கு மாறி வரையில் அந்த புத்திகள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது இந்த ஆறாம் இடத்தின் வழியாக மற்ற வேலையை செய்யப்போகுது. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னாவே ஜாதகம் பார்க்குறதுல மிக துல்லியமான அமைப்பு. ஒரு கிரகம் எந்த இடத்துல இருந்து திசை நடத்துதோ இப்போ பார்த்தா ஒரு ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஆறாம் இடத்துல உள்ள பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆறாம் இடத்துல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சுபத்துவமாக இருக்குது. அந்த இடத்துல ஒரு பாவகிரகங்கள் இருக்கும்போது அந்த இடத்துல பாவகிரகம் சார்ந்த விஷயங்கள், நோய் நொடி போன்ற அமைப்புகளை அந்த இடத்துல கடுமையாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு தசை நடத்த கிரக நடத்தக்கூடிய கிரகம் நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களே சார்ந்து போய்கிட்டே இருக்கும். நான் நல்ல கிரகங்கள் திசை நடத்தையில் பணம் காசு பொன்பொருள் போய் ஆகியவற்றை கிடச்சி அதே இடத்துல அந்த இடத்துல ஒரு தீய கிரகங்கள், அதாவது பாவ கிரகங்களுடைய திசை நடக்கும் பொழுது அதிலிருந்து கொஞ்சம் குறையும். அதில் வரக்கூடிய அந்த நன்மை தீமைகள் அதில் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், அவ்வளோதான். அதனால் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்காது. இப்போ லக்ன புள்ளியை நீங்கள் போய் தொட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து ஜோசியம் வராது, புள்ளியை பார்த்துட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். அதனால் லக்ன புள்ளிக்கு முந்நூற்றி அறுபது லக்ன புள்ளிக்கு யார் ஒருத்தர் ஜோதிடம் ஜோதிடர் வந்து ஃபுல்லாக முழுசாக புக்காக எழுதி முந்நூற்றி அறுபது புள்ளிக்கு இதுதான் பலன் சொல்லி எவர் ஒருவர் கொடுக்குறாரோ அதுதான் மிகச்சிறந்த ஒரு பலனாக இருக்கும். அந்த மாதிரி யாராவது எழுத முடியும்னா கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். அதாவது மேசத்தில் மு ஒரு டிகிரியிலேருந்து ஆரம்பித்து முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு நீங்கள் பலன் எழுதி ஒரு புக்கு நிறைய எழுதி உங்களால் கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதுபோல் லக்ன புள்ளி அப்படின்னு சொல்லி குழப்பி விடுறதுல ஒரு சிக்கல் இருக்குது. முந்நூற்றி அறுபது டிகிரி ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒரு பத்து பத்து பக்கம் கூட பிடிக்கும். ஒரு இருபது பக்கம் ஒவ்வொரு புள்ளிக்கும் எழுதுனீங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு எத்தனை புள்ளி, அந்த முந்நூற்றி அறுபது புள்ளிக்கு எத்தனை பக்கம் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்துங்க. எழுதுகிறவங்களே மயங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு அதில் வந்து நிறைய வந்துடும். அதனால் சப்ஜெக்ட் அது வந்து ஒரு அதிகமான ஒரு லோடு, ஜோதிடத்தில் அதிகமான ஒரு லோடு கொடுக்குற மாதிரி. அதனால் புள்ளிக்கு பலன் சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். லக்ன புள்ளி வந்து அவ்வளோ லேசாக எல்லோரும் லக்ன புள்ளியில் பலன் எடுங்க லக்ன புள்ளியில் பலன் எடுங்கன்னா வராது. இப்போ அந்த மாதிரியான ஒரு வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அது சரியானதாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இருந்தாலும் அவங்களுக்கு ஆசான்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், லக்ன புள்ளியை வச்சு அவங்க எந்த விதத்தில் பலன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது குருகளுக்கு குருநாதர்களுக்கு அது வந்து தெரியும், நமக்கு ரொம்ப தெரியாது. இருந்தாலும் இருந்தாலும் அப்படி பலன் எடுக்கிறதுல சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதனால் இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு ஜாதகத்துக்கு எப்படி பலன் எடுக்கலாம், தசாபுத்தி எப்படி பலன் எடுக்கலாம், தசை ஒரு தசைக்கு எப்படி பலன் எடுக்கலாம், ஒரு புக்தி அந்தரத்துக்கு எப்படி பலன் எடுக்கலாம். தசாநாதன் நல்லா நல்லா இருந்து புத்திநாதன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா இப்போ புத்திநாதன் வந்து எந்த நிலையில் இருக்காரோ அதை பார்த்து நம்ம வந்து பலன் சொல்கிறது ஒரு எளிமையான அமைப்புகள். பெரும்பகுதி எல்லாரும் தசாபுக்திக்கு தான் பலன் எடுக்கிறாங்க. அதையே துல்லியமாக எடுத்தாலே போதுமானது. அதையே நம்ம வந்து துல்லியமாக எடுக்கிறதுல பெரும்பகுதி விட்டுறோம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நிறைய ஜோதிடர்கள் அதையும் சரியாக சொல்கிறதில்ல. ஜாதகத்தை கொடுத்த உடனே சரி சரி போயிட்டு வாங்கன்னு சொல்கிற மாதிரியான ஜோசியர்கள் இருக்காங்க. இந்த இந்த வருஷம் கல்யாணம் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் இந்த வருஷம் பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அடுத்த வருஷம் வரையில் ஐயா ரெண்டு பேருக்கும் சண்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லையில் சரி சரி ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக சொல்லக்கூடிய நிலைகள் இருக்குது. அதனால் தசாபுக்திக்கு ஒழுங்காக பலன் எடுத்தாலே போதுமானது. ஆறு எட்டு தசாபுக்தியில் போய் கல்யாணத்தை வைங்க அப்படிங்கிறது. ஆறு எட்டு தசாபுக்திகள் ஒரு இரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தொடர்ந்து வரும் பொழுது நீங்கள் வந்து கல்யாணம் வச்சிங்கன்னா அந்த இடத்துல டைவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே போல் இன்னும் நிறைய ஏழாம் இடம் ஏழு இரண்டு போன்ற அமைப்புகள் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. ஜோதிடத்தில் நிறைய ஆய்வுகள் போய்கிட்டே இருக்குது. என்னதான் இருந்தாலும் துல்லியமாக இவர் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிறத வந்து துல்லியமாக யாராலையும் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனாலையும் ஓரளவிற்கு சொல்ல முடியும். அதுக்காண்டி ரொம்பவும் இதுவாக ஜோதிடத்தில் சொல்லவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஓரளவிற்கு சொல்ல முடியும், வாழ்க்கையை சொல்ல முடியும். ஒருவருடைய இருப்பு, இவர் இப்படி தான் இருப்பார், இன்ன கலரில் இருப்பார், இன்ன இன்ன அழகாக இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். அதே போல் கூட பிறந்தவங்களையும் சொல்ல முடியுது. ஜோதிடத்தில் நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். தீமைகள் வரும் பொழுது பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்கிறோம். இருந்தாலும் நிறைய போயிட்டு டெப்த்தாக போயிட்டு இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி சப்ஜெக்ட்டு இது இது ஒரு பக்கம் இருக்குது. பாதகாதிபதி மாரகாதிபதி ஆறு மாதத்தில் செத்து போயிடுவேன், மூணு மாதத்தையா செத்து போயிடுவேன், இது சொல்கிற ஜோசியர்லாம் இருக்காங்க. அப்போ பாதகாதிபதி மாரகாதிபதியெல்லாம் அவ்வளோ இதுவாக எடுக்க தேவையில்லை. பாதகாதிபதி எதையோ ஒன்று பண்ணட்டும், மாரகாதிபதி எதையோ ஒன்று பண்ணட்டும். நம்ம வந்த அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்லி இந்த வருஷம் நல்லா இல்லை அடுத்த வருஷம் நல்லா இருக்கும்னு சொல்லி அனுப்புறது நமக்கு நல்லது. அதை விட்டுட்டு மூணு மாதத்தில் செத்து போயிடுவேன், ஆறு மாதத்தில் செத்து போயிடுவேன்னா அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயங்களாக இருக்குது. அது வந்து ஒரு தவறான வழிகாட்டுதல். இது மாதிரி இந்த லக்ன புள்ளி போன்று திதி சூன்யம் இந்த இது மாதிரி போகையில் ஒரு ஜோதிட பலன்கள் வராமல், ஜோதிடத்தில் எப்படி பலன் சொல்கிறது, அடிப்படை பலன்களையே முழுசாக தெரிஞ்சுக்கிறாம இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரி பலன்களை வந்து தப்பாக சொல்லிவிட்டு மூணு மாதத்தில் நீ செத்து போயிடுவ, ஆறு மாதம் கழிச்சு உன் புள்ள செத்து போயிடுவேன், இப்படி செத்துக்கிட்டே இருந்தால் ஒரு குடும்பம் எப்போ வாழ்கிறது?
அந்த மாதிரி வந்துடுது. பலன்கள் சொல்லையில் முதல்ல நல்லா பலனை முதல்ல நல்லா பார்க்க தெரியணும், முதல்ல நல்லா படிக்கணும், நல்ல அனுபவங்கள் வர்ற ஜாதகத்தை வச்சு நல்ல அனுபவங்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஜாதகத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட எல்லாம் நம்ம கேட்கவே கூடாது, திரும்பி கூட பார்க்கக்கூடாது. சரியா? நம்மளை தேடி வர்றவங்கள்ட்ட ஜாதகத்தை ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி பார்க்கணும். ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டோம்னா யாரும் ஜாதகம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது அவங்களுடைய பொக்கிஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய உண்மை நிலவரங்கள் தெரிஞ்சிடும். அப்படிங்கிறதுனால சொந்தக்காரவங்களாம் ஜாதகம் அவ்வளோ சீக்கிரம் கையில் கொடுத்துட மாட்டாங்க. அதனால் வர்ற ஜாதகங்களை ஒவ்வொருத்தவங்களாம் தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களுக்கு அப்படியே மெல்ல மெல்ல ஒவ்வொருத்தவங்களாம் பாருங்க பாருங்கன்னு சொல்லையில் அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி பார்த்துக்கிட்டே வரையில் இப்போ ஆன்லைனில் நிறைய ஜாதகம் கிடைக்குது. அது மாதிரி ஜாதகங்களை வாங்கி நாங்களே வீடியோலேயே ஒரு ஜாதகத்தை போடுறோம். அந்த ஜாதகங்களை எடுத்து இது ஏன் இப்படி ஆச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிறத விளக்கத்தோடு போடுறதுனால அதையும் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கையில் பலன்கள் அப்படியே வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். அதை விட்டுட்டு நிறைய ஜாதகங்கள் யூடியூப் லைவ்லேயே நீங்கள் நிறைய ஜாதகங்கள் எடுக்க முடியும். அந்த ஜாதகங்களை வச்சு நீங்கள் ஆய்வு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஜோதிடம் வந்து நல்லா தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் பதினஞ்சு வருஷத்து ஆமாம் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இது போன்ற எந்த விதமான இதுவும் இல்லை. யூடியூப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் அப்போ தெரியாது, அப்போல்லாம் இல்லை, ஃபோனே கிடையாது. முதல்ல சின்ன ஃபோனு, கை ஃபோனு கூட அப்போ அரிதுன்னு நினைக்கிறேன். அதுவே ரேட்டு கூட. நோக்கியா ஃபோனு தான் ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா விற்கும் ஒரு சின்ன ஃபோனு. அதுவே வாங்கி வச்சுக்கிற முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தான். இப்போ அந்த மாதிரி யூடியூப்பு வாட்ஸ்அப்புன்னு இப்போ வர்ற காலத்தில் உங்களுக்கு நிறைய ஜாதகங்கள் கிடைக்குது. அப்போல்லாம் ஜாதகமே கிடைக்காது. அப்படி இருந்தும் நாங்கள் வந்து குருநாதர் பின்னாடியே தெரிஞ்சு ஜாதக ஜோசியத்தை பழகி அதுக்கப்புறம் நாலு பேருக்கு பலன் சொல்லி அது நடந்து அதை நினச்சி நம்மளும் சந்தோஷப்பட்டு இது மாதிரிலாம் இருந்த காலங்கள் இருக்குது. அதுபோல் அப்போல்லாம் கையில் எழுதுனா இப்போ சாஃப்ட்வேர் எதாக இருந்தாலும் போட்டு கொடுத்துருது. அப்போல்லாம் கையிலேயே கணக்கு போட்டு எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பலன் சொன்னோம். அதில் கூட சில தவறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. அதனால் நம்ம கணக்கு போடையில் ஏதாவது ஒன்று தப்பாக போச்சு, ஏதாவது ஒன்று அவங்க கேட்கையில கேட்கையில ஏதாவது ஒன்று மாறி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பலன்கள் சின்ன சின்ன தப்பாக போயிடும். அந்த மாதிரி போன காலத்தில் ஜோதிடர்கள் சொல்கிறது பாதி பொய் பாதி உண்மை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் நான் அந்த மாதிரி யார்கிட்டையும் பொய்யே சொன்னதில்லை. ஆனால் என்னால் முடிஞ்ச வரலையும் இருக்கிறத சொல்லுவேன், இல்லைன்னா பேசாமல் தெரியலைன்னு விட்டுருவேன். அந்த மாதிரி அடுத்தடுத்த கேள்விக்கு நம்ம வந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் ஜோசியம் பார்க்குறவங்க முதல்ல யார் என்ன சொன்னாலும் சரி, ஜோதிடம் படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஜோதிடத்தை அதோட விட்டுறாதீங்க, அப்படியே கையில் பிடிச்சிட்டு போய்கிட்டே இருங்க. அதை விட்டுட்டு இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க அடுத்த வீட்டுக்காரவங்களாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எதுக்குடா இதை போய் நீ பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு வேறு வேலை இல்லையா, இது ஒரு மாதிரியான இதுடா அப்படிம்பாங்க. இப்படியே கெடுத்து விட்டதுலேயே நான் வந்து சில ஆண்டு காலம் பார்க்காமே விட்டுட்டேன். எனக்கு பார்க்குறதுக்கும் இடவசதி இதெல்லாம் கொஞ்சம் பத்தாத காரணத்தினால பார்க்கவும் முடியலை. ரெண்டாவது வேலை அமைப்புகளும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், பார்க்க முடியாமல் விட்டுட்டேன். அதை மீறி இப்போ வந்து நான் ஆஃபீஸ் பண்ணி இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. இப்போவும் எனக்கு வந்து அந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. யாராச்சும் ஏதாச்சும் ஒன்று நை நைன்னு நீ எதுக்கு அதை பண்ணுற வைக்கிற பண்ணுற, நீ எதுக்கு ஜாதகம் பார்க்குற, நீ பாட்டில் உன் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஜோதிடம்ங்கிறது நாலு பேருக்கு நல்லது சொல்கிறதுக்கு தான் வச்சுருக்குறோம், நாலு பேருக்கு நல்லது சொல்லிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். இதில் வருமானம் பார்க்கணும் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. இதில் வருமானம் பார்த்து தான் சாப்பிடணுங்கிற அவசியமும் இல்லை, இதை வச்சு தான் எல்லாம் நடத்தணுங்கிற அவசியமும் இல்லை. சரிங்களா? அதனால் இது போன்ற பேசுகிறவங்கெல்லாம் முதல்ல புறந்தள்ளிருங்க. ஜோதிட மாணவர்கள் கண்டிப்பாக பக்கத்து வீட்டு அடுத்த வீட்டுக்காரவங்ககிட்ட முதல்ல முகம் கொடுத்து பேசாதீங்க. அவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஜோசியமே பார்க்க முடியாது. ஏன்னா ஜோசியம் பா உங்களுக்கு நல்லா ஜோசியம் வர்றவனை அப்படியே மட்டம் தட்டி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அதுதான் உண்மை. அதனால ரொம்ப பேர் சொன்னவங்களுக்கு ஜோசியம் சொல்லி ஆச்சரியப்பட்டவங்கள்லாம் இருக்காங்க. அது வேறு விஷயம். சொன்ன என்னை ஏன்டா அந்த வேலையெல்லாம் பார்க்குறேன்னு சொன்னவங்களே நம்ம சொன்ன ஜோசியத்தை பார்த்துட்டு ஆச்சரியப்படுற நிலையில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் கொஞ்சம் தவறாகவே படுது. ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் ஜோசி ஜோசியம் பார்க்குறேன் படிக்கிறேன்னு சொன்னால் நல்லா படிட்டா நல்லா தெரிஞ்சுக்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்காது. நம்மளை நக்கல் பண்ணுறதுக்கு, கிண்டல் பண்ணுறதுக்கு, அல்லது அதை பண்ணாதேன்னு சொல்லி பேசுகிறதுக்கு இதுக்கு தான் ஆள் இருப்பாங்களே தவிர நாலு மக்களுக்கு நல்லது செய்யடான்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பெருசாக நீங்கள் எடுத்துக்கிற வேண்டாம். ஜோதிடம் படிக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நல்ல குருவாக பார்த்து சேருங்க, நல்லா படிங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. எதையும் பற்றி கவலையே படாதீங்க. இன்னமும் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஜோதிடர்களை திட்டுறவங்க திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஜோ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பேசுகிறவங்க யாராச்சும் ஏதாச்சும் ஒன்று அவங்களுடைய மனசை நம்மகிட்ட ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது போல் பதினெட்டு வருஷம் கழிச்சு அப்போவாவது எனக்கு வயசு இல்லைன்னு சொல்லி பிரச்சனைகள் வந்துச்சு. சரி, இப்போ வயசாகியும் நம்மளை வந்து விடுற மாதிரி இல்லை, அதனால் இன்னமும் அந்த பிரச்சனைகள் வந்து நீடிக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒரு ஆஃபீஸ் வச்சு ஒரு வருஷம் கழிச்சு என்னை ஒருத்தர் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் அது என்னால் ஏற்றுக்கவே முடியலை. சரி, இருந்தாலும் என்ன பண்ணுறது, எல்லாம் எல்லாம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஜோதிடம் பார்க்க ஆர்வம் உள்ள அனைவரும் கண்டிப்பாக ஜோதிடம் பாருங்கள். நல்லா ஜோதிடத்தை படித்து கற்றுக்கிட்டு நல்ல ஆசான்கிட்ட கற்றுக்கிட்டு, உண்மையிலேயே ரொம்ப குழப்புற ஆசான்ட்ட கண்டிப்பாக போகாதீங்க. ரொம்ப உங்களுக்கு குழம்புது அப்படின்னா அந்த அந்த ஆசானை நீங்கள் தவிர்த்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு மாதிரியாக அழகாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய நீட்டாக எந்த இதுக்குள்ளேயும் போக மாட்டாங்க. நல்ல ஜோதிட ஆசான் கண்டிப்பாக பெரிய அமைப்புகளுக்குள்ளே போகவே மாட்டாங்க. திதி, யோகம், கரணம் போன்ற அமைப்புகளில் போகும், ஆனால் பாடத்திட்டங்கள் போகும்.
ரொம்ப டெப்த்தாக எதையாவது ஒன்று இந்த மாதிரி லக்ன புள்ளி அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப போச்சுனாலும் பழகிக்கங்க. முடிஞ்ச வரலும் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் எவ்வளோ தூரம் படிக்க முடியுமோ படிச்சுக்கோங்க. படித்து முடிச்சுட்டு உங்களுடைய இதை நீங்கள் வந்து மாற்றிக்கங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் அந்த பலன்களை சொல்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. அதனால சொல்ல வரேன், மாணவர்களுக்காக இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா இது மாதிரி ஒரு இது மாதிரி மாணவர்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்மளும் ஜோதிடம்ங்கிறது எங்களோட போயிடக்கூடாது, எங்களை அடுத்து வர்றவங்களும் கண்டிப்பாக ஜோதிடத்தில் நல்லா இருக்கணும், ஜோதிடத்துறையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த ஜோதிட வீடியோக்கள் பூராமே போட்டுகிட்டே இருக்கேன். பின் வரக்கூடிய பிற்காலத்தில் வரக்கூடிய ஜோதிடர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஜோதிட ஆய்வுகளை அப்படியே வெளியிட்டுட்டே வர்றேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.